வணக்கம், என் பெயர் அன்புமொழி செல்வராஜ். என்னுடைய ரோல் நம்பர் நானூற்றி நாற்பத்தஞ்சு. இன்றைய பாடல் லக்ஷ்மி பாடல். அம்பாளை வந்து தலையிலிருந்து கால் வரைக்கும் வர்ணிக்கிற பாடல். கோடி சூரிய பிரகாசமாய் கோவில் உள்ளே வீற்றிருக்கும் கோமலமே உன்னை நமஸ்காரம் செய்கின்றோம். தங்க சிலம்பணிந்த தாமரை பாதங்களிலே தஞ்சம் என்று வந்து நமஸ்காரம் செய்கின்றோம். காலபயம் நீக்கிடவே காலமெல்லாம் உந்தன் திருக்கால்கள் தன்னை கண்டு நமஸ்காரம் செய்கின்றோம். சிவந்த பட்டாடையின் மேல் சிறந்த ஒட்டியானத்துடன் சிறுத்த இடையை நமஸ்காரம் செய்கின்றோம். ஈரேழு உலகங்களை எளிதாக படைத்த எழில் வயிற்றினை நமஸ்காரம் செய்கின்றோம். கலகல ஒன்றளிக்கும் கங்கண வலை அணிந்த கரங்களை கண்டு நமஸ்காரம் செய்கின்றோம். அபயம் அளித்திட உன் அள்ளி மலர் விரல்களை அடைக்கலம் என்று நமஸ்காரம் செய்கின்றோம். புள்ளிமயில் வேலவனை அள்ளி அணைத்திடும் உந்தன் பூஜங்களை கண்டு நமஸ்காரம் செய்கின்றோம். வைரப்பதக்கம் இன்னும் வடிவானம் நெஞ்சம் தன்னை பரம் என்று நினைத்து நமஸ்காரம் செய்கின்றோம். மங்கள நாள் அணிந்த உந்தன் செங்கமல கழுத்தினை மங்களமாய் கண்டு நமஸ்காரம் செய்கின்றோம். சந்திரன் போல் சோதியான சுந்தர திருமுகத்தை சிந்தையில் நினைத்து நமஸ்காரம் செய்கின்றோம். மந்தகச புன்னகையில் மென்மையாக சிறந்த சின்ன இதழ்களை நமஸ்காரம் செய்கின்றோம். பல்வினைகளை விளக்கும் நல் முத்துக்கள் போன்ற உந்தன் பல்வரிசைகளை நமஸ்காரம் செய்கின்றோம். முத்து நவரத்தினால் நற்சந்த நாசிகளை சிந்தையில் நினைத்து நமஸ்காரம் செய்கின்றோம். கருணை பொழியும் உந்தன் கருவண்டு விழிகளை கருத்தினில் கொண்டு நமஸ்காரம் செய்கின்றோம். தாடாக அணிந்த உன் தாளைமடல் செவிகளில் தாபங்களை சொல்லி நமஸ்காரம் செய்கின்றோம். மதன வில்களை போன்ற வளைந்த உன் புருவத்தை மனதினில் கொண்டு நமஸ்காரம் செய்கின்றோம். கஸ்தூரி திலகமிட்ட கற்பகமே உந்தன் திரு நெற்றிதனை கண்டு நமஸ்காரம் செய்கின்றோம். மரூர நறுமலர் பல வகை சூடிய உந்தன் கருங்குழல் தனை நமஸ்காரம் செய்கின்றோம். மாணிக்க மகுடத்தின் மேல் மதியை அணிந்த உன் சிரசினை கண்டு நமஸ்காரம் செய்கின்றோம். இன்னல்களை தீர்த்தருள் தீர்த்தருளும் மின்னல் கொடி போன்ற உன் இதயத்தில் வைத்து நமஸ்காரம் செய்கின்றோம். உன்னை இதயத்தில் வைத்து நமஸ்காரம் செய்கின்றோம். நன்றி, வாழ்க வளமுடன்.